திருச்சிற்றம்பலம். போகிற வழிக்கு புண்ணியத்தில் பாண்டிய நாட்டு தேவார திருத்தலங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி தலவரிசையில் 11வது திருத்தலமான அருள்மிகு சௌந்தரநாயகி உடனுரை புஷ்பவனேஸ்வரர் திருக்கோவில் திருப்பூவணம். இந்த திருத்தலம் பற்றின தகவலை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மதுரை மானாமதுரை சாலை வழித்தடத்தில் மதுரையிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் திருப்பூவணம் அப்படிங்கிற இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்கு. தலத்து இறைவன் புஷ்பவனேஸ்வரர். இவருடைய மற்ற திருநாமம் பூவனநாதர், பித்ருமுக்தீஸ்வரர். இறைவி சௌந்தரநாயகி. மற்ற திருநாமங்கள் மின்னணையாள், அழகிய நாயகி. பாண்டிய நாட்டில் உள்ள 14 பாடல் பெற்ற சிவத்தலங்களில் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பதிகம் பெற்ற ஒரே திருத்தலம் இந்த திருப்பூவணம். தமிழ்நாட்டு அரசர்கள் சேர, சோழ, பாண்டியர்கள் மூவராலுமே வழிபட்டு போற்ற பெற்றது அப்படிங்கிறது இந்த தலத்துடைய மற்றும் ஒரு தனி சிறப்பாக இருக்குது. மதுரை சோமசுந்தர கடவுள் செய்த 64 திருவிளையாடல்களில் சித்தராக வந்து திருப்பூவணத்தில் வாழ்ந்து வந்த பொன்னையாளுக்கு தங்கம் கொடுத்து ரசவாதம் செய்ததும் ஒரு திருவிளையாடல் அப்படிங்கிறதுனால இந்த தலம் மேலுமே சிறப்பு வாய்ந்தது. திருஞான சம்பந்தர் இந்த தலத்திற்கு வருகை தந்தப்போ வைகை ஆற்றை கடந்து தான் அக்கறையில் உள்ள கோவிலுக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. வைகை ஆற்றில் கிடந்த மணல் யாவும் சிவலிங்கங்களாக அவருக்கு தோற்றமளித்ததாம். ஆற்றை கடக்க வேண்டும் அப்படின்னா சிவலிங்கங்களாக காட்சியளிக்கும் மணலை மிதித்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறதுனால வைகை ஆற்றின் மறுகரையில் இருந்தபடியே இத்தலத்து இறைவன் மீது பதிகம் பாடுகிறார் திருஞான சம்பந்தர். ஆற்றின் இக்கரையிலிருந்து இறைவன் திருமேனியை தரிசிக்க நந்தி மறைத்தது. இறைவன் பூவனநாதர் தன்னுடைய சன்னதியை மறைத்த நந்தியை சற்று இடதுபுறமாக சாய்ந்து கொள்ளும்படி பணிக்கிறார். நந்தியும் தன்னுடைய தலை மற்றும் உடலை சாய்த்து கொண்டதாம். திருஞான சம்பந்தரும் பூவனநாதரை கண்குளிர கண்டு வணங்குகிறார். சம்பந்தர் தரிசிக்க சற்று சாய்ந்த நந்தி இன்றைக்கும் சாய்ந்தவாறே இருப்பதை நம்ம தரிசனம் செய்யலாம். வைகை ஆற்றின் மறுகரையிலிருந்து தேவாரம் பாடிய மூவரும் தொழுத இடம் மூவர் மண்டபம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இக்காலத்தில் பக்தர்கள் அதிக அளவில் வந்து வழிபடும் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு அருகே தான் இந்த மண்டபம் இருக்குது.
ஆலயம் கிழக்கு நோக்கிய 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரத்தோட பிரம்மாண்டமாக காட்சி கொடுக்கிறது. அம்பாள் சௌந்தரநாயகி சன்னதியும் தனி கோயிலாக ஒரு சிறிய கோபுரத்தோட இருக்கிறத நம்ம பார்க்கலாம். பெரிய கோபுரம் கடந்து உள்ளே சென்றோன்னா வரிசையாக கம்பத்தடி மண்டபம், நளமகராசன் மண்டபம், திருவாச்சி மண்டபம், ஆறுகால் மண்டபம் இப்படி எண்ணற்ற மண்டபங்களை நம்ம கடந்து செல்லலாம். ஆறுகால் மண்டபத்தை அடுத்து மகா மண்டபமும் அதுக்கடுத்து அர்த்த மண்டபத்தோட கூடிய கருவறையும் இருக்கு. மூலவர் புஷ்பவனேஸ்வரர் சுயம்புலிங்க திருமேனியாக காட்சி கொடுக்கிறார். லிங்க திருமேனியில திரிசூலமும் சடைமுடியும் காணப்படுது. மூலவர் பின்புறம் கருவறையில லிங்க திருமேனிக்கு பின்புறம் நட்சத்திர தீபமும் 27 விளக்குகள் கொண்ட திருவாச்சி தீபமும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த திருக்கோயிலுடைய தனி சிறப்பு. இவை இறந்தவர் முக்தி பெற ஏற்றப்படும் மோட்ச தீபங்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. இறைவி சௌந்தரநாயகியோட சன்னதி ஆலயத்துக்குள்ள ஒரு தனி கோயிலாக அமைஞ்சிருக்கு. இரண்டு சன்னதிகளும் ஆலயத்தோட ஒரே மதில் சுவரின் உள்ளே சுற்று பிரகாரங்களோட அமையப்பட்டிருக்கிறது. கோயிலுக்கு தலவிருட்சமா பலாமரம் அமைஞ்சிருக்கு. மணிகர்ணிகை தீர்த்தம், வைகை நதி, வசிஷ்ட தீர்த்தம், இந்திர தீர்த்தம் இப்படி இவ்வாலயத்தின் தீர்த்தங்கள் எல்லாமே நம்ம தரிசனம் செய்யலாம். உள்பிரகாரத்தில் பாஸ்கர விநாயகர், சுப்பிரமணியர், சூரியன், சயன பெருமாள், நால்வர், 63 சப்தமாதாக்கள், மகாலட்சுமி, தட்சிணாமூர்த்தி, சந்திரன், நவகிரகங்கள் இப்படி எண்ணற்ற சன்னதிகள் உண்டு. இந்த தலத்தில் நடராஜ சபையில் உள்ள நடராஜ மூர்த்தம் அற்புதமான வேலைப்பாடோடு அமைஞ்சிருக்கும். கல்லில் வடிவமைக்கப்பட்ட இந்த மூர்த்தம் ரொம்ப பெரியதாகவும் அழகாகவும் காட்சி கொடுக்கும். அருகே பதஞ்சலி முனிவரும் வியாகரபாத முனிவரும் காட்சி கொடுக்கிறார்கள். உலோகத்தாலான உற்சவ நடராஜரும் சிவகாமியம்மையும் இந்த சபையில் இருக்கிறத நம்ம தரிசனம் செய்யலாம். திருப்பூவனத்தில் பொன்னையாள் அப்படிங்கிற பெயருடைய பெண் ஒருத்தி வாழ்ந்து வருகிறாள். அவள் இறைவன் பூவனநாதர் மேல் மிகுந்த பக்தி கொண்டவளாம். அவளுக்கு பூவனநாதர் திருவுருவை பொன்னால் அமைத்து வழிபட வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசை உண்டாகிறது. ஆனால் அதற்குரிய நிதி வசதி அவள்கிட்ட இல்லை. தன்னுடைய ஆசையை நிறைவேற்றி தருமாறு இறைவனை வேண்டிக் கொண்டே இருக்கிறாள். அவள் விருப்பத்தை நிறைவேற்றி வைக்க திருவுளம் கொண்ட இறைவன் ஒரு சித்தராக அவள் முன் தோன்றுகிறார். பொன்னையாள் வீட்டில் இருந்த பழைய இரும்பு, செம்பு மற்றும் பித்தளை பாத்திரங்களை ரசவாதம் செய்து தூய பொன்னாக மாற்றி கொடுத்து அவளுக்கு அருள் செய்கிறார் இறைவன். கிடைத்த தங்கத்தால் பூவனநாதரின் திருவுருவை வடிக்க செய்கிறாள் அந்த பெண். தங்கத்தால் உருவான சிலையின் அழகை கண்ட பொன்னையாள் அதை கிள்ளி முத்தமிடுகிறாளாம். கிள்ளிய இடம் சற்றே பள்ளமாகவும் மாறிவிடுகிறது. இன்றுமே பூவனநாதரின் அந்த திருவுருவ சிலையில கன்னத்தில் முத்தக்குழி அடையாளம் இருப்பதை நம்ம தரிசனம் செய்யலாம். இறைவன் நடத்திய இந்த திருவிளையாடல் 64 திருவிளையாடல்களில் ஒன்றா இன்றைக்குமே நம்ம படிச்சுட்டு வரோம். இந்த திருப்பூவனம் அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த தலமாக இருக்குது. திருப்பூவனம் காசியை விட மேலான தலமாக கருதப்படுகிறது. திருஞான சம்பந்தர் பாண்டிய நாட்டின் கிழக்கு பகுதியின் வழியாக நுழைய விரும்புகிறார். அவ்வாறு கிழக்கு பகுதியின் வழியே பூவனநாதரை தரிசித்துவிட்டு பாண்டிய நாட்டில் நுழைந்ததனால இந்த ஆலயம் மதுரை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு கிழக்கு நுழைவாயிலாக அமைஞ்சிருக்கிறது ஒரு தனி சிறப்பு.
இத்தனை சிறப்புகளையும் அற்புதங்களையும் கொண்ட அருள்மிகு சவுந்தரநாயகி உடனுரை புஷ்பவனேஸ்வரர் திருக்கோவில் திருப்பூவணம். இந்த திருத்தலத்திற்கு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது இறைவனை தரிசனம் செய்ய வாங்க. ஆண்டவனுடைய அருளை நம்ம அனைவருமே பெறுவோம். அடுத்த பதிவில் மற்றும் ஒரு சிறப்பான திருத்தலம் பற்றின தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை திருச்சிற்றம்பலம்.